அடுத்து பயிற்சி 3.3ல் fourth sum P of x Q of x என்ற இரு பல்லுறுப்புக்கோவைகளின் மீசிமா மற்றும் மீபேவா கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றிலிருந்து கீழ்கண்டவற்றை கண்டறிந்து நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மீசிமா கொடுத்துருக்காங்க, மீபேவா கொடுத்துருக்காங்க, பி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, கியூ ஆஃப் எக்ஸ் என்னன்னு தெரியாது, கியூ ஆஃப் எக்ஸை தான் ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்கிறத எடுத்துக்கலாம், சொல்யூஷன் போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, மீசிமா கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணணும். மீசிமாவுடைய வேல்யூ பல்லுறுப்புக்கோவை என்ன, a3 minus 10a square plus 11a plus 70. இப்போது இது வந்து க்யூப் வரைக்கும் இருக்குது. இப்போ இதை வந்து காரணிப்படுத்தணும். ஏன்னா இது வந்து க்யூப் இருக்குங்கிறதால இதை டைரெக்டாக எடுத்து மல்டிபிள் பண்ணி ஆட் பண்ண முடியாது. இதனால் இது வந்து இன்னொரு மெத்தடில் போடணும், காரணிப்படுத்துக. ஃபஸ்ட்டு ஏ க்யூப் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, 1 இருக்குது. அடுத்து ஏ ஸ்கொயர் இருக்கிற இடத்துல -10 இருக்குது. ஏ இருக்கிற இடத்துல 11 இருக்குது. கான்ஸ்டன்ட் வந்து 70. இப்போது கான்ஸ்டன்ட் வந்து 70 இருக்குது. அப்போது இது வந்து நம்மளுக்கு இங்கே 70 வந்து 0 ஆகணும். இந்த டேர்ம் வந்து லாஸ்ட் டேர்ம் 0 ஆகணும்னா எந்த நம்பரில் ஆகுதுன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல 0 போட்டுக்கணும். 0 போட்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா 1 வரும். இப்போ எந்த நம்பர் போட்டால் இது வருதுன்னு பார்க்கணும். 7 போடலாம். ஓர் ஏழு ஏழு, இது -10 ப்ளஸ் 7 -3, ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு 14, மூவேழு 21. இப்போ -21. இதிலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 10, பெரிய நடுக்கூறி மைனஸு, இப்போ -10ன்னு வரும். இப்போ இதிலேருந்து இதை மல்டிபிள் பண்ணால் 7 இன்ட்டு 10 -17 வந்துடும். இப்போ ப்ளஸ் 70 மைனஸ் 70யும் 0 ஆகிடும். இந்த டேர்ம் 0 ஆகிடும். இப்போ 3 டேபிளில் போட்டால் வராது. ஓர் மூணு மூணு, மூணு மைனஸ் பண்ணோன்னா -7 வரும். ஏழு மூணு 21, 21 மைனஸ் 21ன்னு வரும். அடுத்தது இதை மைனஸ் பண்ணோன்னா 10ன்னு வரும், -10ன்னு வரும். 3 டேபிளில் போட்டோம்னா 3 டென்ஸு 3 3 3 டென்ஸ் ஆர் 13 வரும். இப்போ -30, இப்போ 0 ஆகாது. அதனால் 7 டேபிளில் தான் அது போடணும். இப்போ இதை வந்து இந்த 7ங்கிறத இங்கே என்ன வேரியபிள் கொடுத்துருக்காங்க, ஏ வேரியபிள். இங்கே ப்ளஸில் இருக்கும் போது ஏ மைனஸ் 7 மைனஸில் எழுதிக்கணும். இங்கே மைனஸில் இருந்தால் ஏ ப்ளஸ் 7 எழுதிக்கணும். அடுத்தது இது இருக்கிறது எல்லாத்தையும் எழுதிக்கணும். இது ஏ ஸ்கொயரு, இது ஏ, இது கான்ஸ்டன்ட். அப்போ என்ன வரும், a square minus 3a minus 10 இது கிடச்சிரும். இப்போ இதுக்கு நம்ம மீசிமா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இதிலேருந்து பெருக்குனா மைனஸ் 10 வரணும், கூட்டுனா மைனஸ் 3 வரணும். இதுக்கு காரணிப்படுத்த கண்டுபிடிக்கலாம். இப்போ எத்தனை? ஐ ரெண்டு 10, கழிச்சோன்னா ஐ ரெண்டு 10, பெருக்குனா வந்து மைனஸ் வருது, கூட்டுனாலும் மைனஸ் வருது, கழிச்சாலும் மைனஸ் வருது. அப்போ பெரியனோட குறியில் மைனஸ் போட்டோன்னா இது கிடச்சிரும். அப்போ a square minus 5a plus 2a minus 10ன்னு வரும். இப்போ இதிலேருந்து இதை வெளியே எடுத்தோம்னா ஏ மைனஸ் 7, இங்கே காமனாக ஏவை வெளியே எடுத்தோம்னா ஏ மைனஸ் 5ன்னு இருக்கும். இங்கே வந்து ப்ளஸ் 2வை வெளியே எடுத்தோம்னா ஏ மைனஸ் 5ன்னு கிடைக்கும். இப்போ இதிலிருந்து ஏ மைனஸ் 7, இதில் காமனாக ஏ மைனஸ் 5ஐ வெளியே எடுக்கலாம், வெளியே எடுத்துடுறோம். ரிமைனிங் இருக்கிறது ஏ ப்ளஸ் 2. இதுதான் மீசிமாவை சிம்பிளிஃபை பண்ணி வச்சாச்சு. அடுத்தது என்ன? மீபேவா கொடுத்துருக்காங்க. மீபேவா என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் 7ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பி ஆஃப் எக்ஸ் என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க? A square minus 12a plus 35. அப்போ பி ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கிறோம். P of x equal to a square minus 12a plus 35. இப்போ இதுக்கு காரணிப்படுத்தணும். பெருக்குனா 35 வரணும், ப்ளஸ் 35, கூட்டுனா மைனஸ் 12 வரணும். அப்போ எத்தனை எந்த டேபிளில் போடலாம்? 7 டேபிளில் போடலாம். இப்போ 7 5 35. இது வந்து ரெண்டு பெரிய கூட்டும் போது மைனஸ் வந்திருக்கு, பெருக்கும் போது ப்ளஸ் வந்திருக்கு. அப்போ எதில் போடணும்? ரெண்டுமே மைனஸில் போட்டால் தான் கிடைக்கும். பெரியனோட குறி ப்ளஸ் ஆகிடும், மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் ஆகிடும், பெரியனோட குறி மைனஸ் வந்துடும். அப்போ இதிலேருந்து a square minus 7a, அடுத்து மைனஸ் 5a plus இந்த 35. இப்போ இதிலேருந்து என்ன காமனாக எடுக்கலாம்? ஏவை வெளியே எடுத்தோம்னா ரிமைனிங் என்ன கிடைக்கும்? ஏ மைனஸ் 7 கிடைக்கும். இதிலேருந்து மைனஸ் 5ஐ வெளியே எடுத்துட்டோன்னா, ஏன்னா இந்த டேர்ம் வரத்துக்காக தான் இப்படி எடுக்கிறோம். இதிலேருந்து மைனஸ் 5 எடுத்துட்டா இங்கே மைனஸ் ஆகிடும். ஏ மைனஸ் எத்தனை அஞ்சு 35, 7 5 35. இப்போ இதிலேருந்து காமனாக ஏ மைனஸ் 7 காமன் இருக்குது, அதில் வெளியே எடுத்துடுறோம். ரிமைனிங் இருக்கிறது ஏ மைனஸ் 5. இந்த டேர்ம் 1 ஆகிடும், அதனால் இது வராது, அதனால் ஏ மைனஸ் 5ன்னு வரும். இப்போ இதுதான் பி ஆஃப் எக்ஸு. நம்மளுக்கு என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க? கியூ ஆஃப் எக்ஸ் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால் நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கிறோம். P of x equal to P of x into Q of x equal to me பே வா இன்ட்டு மீ சீமா. இந்த ஃபார்முலாவில் தான் நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோமோ அதை மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிறது இருக்கணும். இப்போ நம்மளுக்கு கியூ ஆஃப் எக்ஸ் தான் தேவை. அதனால் Q of x equal to இதை வச்சுட்டு பி ஆஃப் எக்ஸை ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போனோன்னா மல்டிப்புள் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போச்சுன்னா டிவைடில் வரும்.
அப்போ பி ஆஃப் எக்ஸ்ன்னு வந்துடும். இப்போ நம்மளுக்கு q of X வந்து மீபேவா என்ன கண்டுபிடிச்சி, மீபேவா என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் செவன்னு கொடுத்துருக்காங்க. மீசிமா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A minus seven into a minus five into a plus two. A minus seven into a minus five into a plus two divide P of x என்னது ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம்? A minus seven into a minus five, a minus seven into a minus five கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இது a minus seven a minus seven cancel ஆகிடும், a minus five a minus five cancel ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? A minus seven into a plus two. இதுதான் q of x. இதுதான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் இருந்து இதை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.